Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அழ வைத்தவர்களை உன் காலில் விழ வைக்கப் போகிறேன். இது வெறும் வார்த்தை அல்ல, உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் குழந்தையான உன்னை இந்த உலகத்தில் சில நபர்கள் அதிகமாக அழ வைத்து விட்டார்கள். உன் மனதில் கஷ்டங்களும் காயங்களும் நிறைந்து இருக்கின்றன என்பதை நான் நன்றாக அறிவேன். நீ கண்ணீரோடு என்னிடம் வேண்டும் பொழுது நீ கேட்டாய், நான் கொடுக்காமல் எவ்வாறு இருப்பேன்? உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவை எல்லாமே உன்னுடைய குணங்களின் சாயல். எண்ணங்களின் அடிப்படையாய் வருவது இல்லை. எண்ணங்கள் இருப்பது உனக்கு மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்பொழுது உன்னுடைய எண்ணங்கள் அவர்களுக்காக நீ எவ்வாறு யோசிக்கிறாய் என்பதில் தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகிறது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கிறது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம். அதனால் தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று நான் சொல்கின்றேன். மற்றவர்கள் உன்னை அழ வைக்கிறார்கள், காயப்படுத்துகின்றார்கள் என்றால் அவர்களை நீயே பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அதனை அத்தனை காலத்தின் கையிலும் என் கையிலும் விட்டுவிடு. யாருக்கு எப்பேற்பட்ட தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீழே விழுந்தாலும் அது உடைந்து போனதுதான், அது மீண்டும் ஒட்டாது. நம்மளுடைய எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை நீ எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நீ யாரை பற்றியும் எந்த எதிர்மறையான யோசனையும் உன் மனதிற்குள் கொண்டு வராதே. எண்ணங்கள் மிகவும் முக்கியமானது. அதனால் தான் உனக்கான எண்ணத்தில் வழியில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாய் நான் என்ற உன் சாயப்பா இருக்கின்றேன். உன்னை ஒரு பொழுதும் உடைய விட மாட்டேன். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் என்ற சாயப்பா என்று உனக்கு தோன்றுகிறது அல்லவா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கு உன்னை போக விடாது. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாயப்பாவிற்கு நிம்மதி. அதனால் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உன் வாழ்வில் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு உன் அன்பை பரிசாக கொடுத்து, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடு. உன் அனைத்து வெறுத்தவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடு. உன்னை வெறுத்தவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடு என்று சொல்கிறேன். உன்னை தேவைக்கு பயன்படுத்தியவர்களுக்கு உன் நன்றியை பரிசாக கொடு. ஏனெனில் இவர்கள் உன்னை சிதைத்தவர்கள், உன்னை சிதைத்தவர்கள் அல்ல. அவர்களுக்கே தெரியாமல் உன் ஆழ்மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள். அவர்கள் சிந்தித்து செயல்படு. கூடிய விரைவில் உன்னுடைய இந்த நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உன்னை அழ வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் கொண்டு வந்து விஷ வைப்பேன், அதாவது விழ வைப்பேன். அவர்கள் முன்பு உன்னை நன்கு வாழ வைப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.